அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம் என்பது சிவபெருமானின் ஜோதி வடிவத்தை வழிபடுவதே ஆகும். நெருப்பு ஸ்தலமாக விளங்கும் அண்ணாமலையில் விசேஷமாக கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். அதுபோல் நமது வீடுகளிலும் நாம் கார்த்திகை தீபம் அன்று நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அவ்வாறு ஏற்றும் விளக்குகள் புதியதாக இருக்க வேண்டுமா அல்லது பழைய விளக்குகளை ஏற்றலாமா என்ற கேள்வி நம் அனைவருக்கும் இருக்கிறது. பொதுவாக கார்த்திகை தீபம் அன்று ஏற்றக்கூடிய அகல் விளக்குகள் புத்தம் புதியதாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏற்கனவே நீங்கள் ஏற்றிய விளக்குகளை சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கில் விரிசல்கள் ஏதாவது இருந்தால் அதனை தூக்கி எறிந்து விடுங்கள். விரிசல் இல்லாமல் உடையாத நல்ல அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுவதே நல்லது. ஒவ்வொரு கார்த்திகை தீபம் அன்றும் தலைவாசலில் ஏற்றக்கூடிய 2 விளக்குகள் மட்டும் புதியதாக இருப்பது மிகவும் நல்லது. மற்ற விளக்குகள் பழையதாக இருக்கலாம், தவறில்லை. இப்போது கார்த்திகை தீபம் எவ்வாறு ஏற்றுவது என்பது பற்றி பார்க்கலாம். சுத்தம் செய்து தயாராக வைத்திருக்கும் அகல் விளக்குகளை மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தி நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லெண்ணெய் அல்லது நெய் தவிர வேறு எண்ணெய்களை உபயோகப்படுத்த வேண்டாம். நாம் வருடத்தில் ஒரு நாள் தான் இந்த தீபங்களை ஏற்றப் போகிறோம். நம்முடைய உண்மையான பக்தியை முன்வைத்து வேண்டுதல்கள் வைத்தால் நிச்சயம் அது பலிக்கும் என்பது நம்பிக்கை. இப்போது தீபம் எவ்வாறு ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். விளக்குகளில் கனமான திரிகளை போட்டு முதலில் ஒரு தீபத்தில் தீக்குச்சியால் ஏற்றி வைத்துவிட்டு பின்னர் மற்ற தீபங்களை அந்த முதல் தீபத்தில் ஒளிரும் ஜோதியில் இருந்து ஏற்றி வர வேண்டும். எல்லா தீபங்களும் தீக்குச்சியை பயன்படுத்தி ஏற்றாதீர்கள். ஒரு தீபத்திலிருந்து மற்ற தீபங்களை ஏற்றுவதுதான் கார்த்திகை தீபத்தின் சிறப்பம்சமாகும். கார்த்திகை அன்று வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கும் போது கண்டிப்பாக வெறும் தரையில் வைக்கக்கூடாது. சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழை இலையிலோ அல்லது வெற்றிலையிலோ அல்லது சிறு சிறு கிண்ணங்களிலோ வைக்கலாம். வாழை இலைக்கு பதிலாக பசும் சாணம் கூட பயன்படுத்தலாம். விளக்குகளில் பஞ்சலோகம், வெள்ளி விளக்கு, பாவை விளக்கு, சரவிளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கோடி விளக்கு, தூண்டாமணி விளக்கு, அகல் விளக்கு என பல வகைகள் இருந்தாலும் அவரவர் வசதிக்கேற்ப மன தூய்மையுடன் சிறு மண் விளக்கையாவது வீடுகளில் ஏற்றி வைத்து இறைவனை வழிபடுவது நல்லது. இப்போது கார்த்திகை தீபம் வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றிற்கான மரியாதையையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு போன்றவைகளை நைவேத்தியமாகவும் கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாகு சேர்த்து கார்த்திகை பொறி படைத்தும் வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூர தீபாராதனை செய்து வழிபட வேண்டும். அதே போல விளக்குகளை அணைப்பதற்கும் விதிகள் உண்டு. வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைப்பது தீமையை தரும். பூ அல்லது நீர்த்துளி அல்லது பால் துளியை கொண்டு விளக்கினை அமர்த்த வேண்டும். விளக்குகளை அமர்த்தும் போது சாந்த ஸ்வரூபியே நமக என்று மனதில் தியானிப்பது நலம். ஆகவே இந்த அற்புதமான கார்த்திகை தீப திருநாளில் இந்த திருவிளக்கின் மகிமைகளை முழுமையாக அறிந்து விளக்கேற்றி அதன் முழுமையான பலன்களை பெறுவோம். நன்றி.